அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது போது மூன்றில் கேது ஆறில் சூரியன் மற்றும் செவ்வாய் ஐந்தில் புதன் மற்றும் சுக்கரன் போன்ற கிரகநிலைகள் சென்றடைப்பது நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது அம்மராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா கிரகநிலைகளின் அமைப்பை மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஆராய்ந்து பார்க்கும்போது ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் சீக்வல்டு ப்ளஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலும் மைனஸ் இன்ட்டு மைனஸ் சீக்குவல்டு ப்ளஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலும் வெட்டிப்பு நன்மை கிடைக்கக்கூடிய யோகத்தை சுப மற்றும் சுப கிரக சேர்க்கையும் பாவ மற்றும் பாவ கிரக சேர்க்கையும் உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் இந்த தருணத்தில் மிக வலுவாக செவ்வாயின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய உருச்சக ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன் இணைந்து சஞ்சரிக்கின்றன சுபத்துப பாதையில் புதனும் சுக்கிரனும் இணைந்து சுப வளம் பொருந்தி சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மனித வாழ்வுல மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் அப்படிப்பட்டவர் மிக வலுவாக பாதையில் சுபத்துவ கிரகத்துடன் இணைவது ரெட்டிப்பு நன்மையும் யோகமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த வாரத்தின் இறுதி வரை அவர் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க எட்டாம் தேதிக்கு பிறகு வித்தியாக்காரராக இருக்கக்கூடிய புதன் குருவின் ஆட்சிவிடான தனுசு ராசி நுழைகிறார் அதற்கு முன்பு இரண்டு கிரகநிலைகளும் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த வாரத்தில் நிறைந்த நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது எப்பேற்பட்ட பணிகளாக இருந்தாலும் கூட அந்த பணிகளை மிக எளிதாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் மிக அபரிவிதமாக கொடுக்கிறாருங்க புதன் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அவர் சுக்கரனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இது மட்டுமல்லாது என்று சொல்லக்கூடிய வகையில் ஆவ கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் இணைந்து குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் சஞ்சரிக்கின்றன இந்த இரண்டு கிரகநிலைகளும் இணைந்து சஞ்சரிப்பது பெரிய அளவில் நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் சொந்தமாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய காரிய தடைகள் விலகுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன எனவேதான் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியந்து பார்க்கக்கூடிய வகையில் பாவ மற்றும் பாவகிரக சேர்க்கையும் சுப மற்றும் சுப சேர்க்கையும் இந்த வாரத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்க கூடிய குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிக்கிறார்கள் நல்ல பல சுப நிகழ்வுகள் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது காரிய தடைகள் விலகி நிறைந்த முன்னேற்றமும் வளர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாரு மட்டுமல்லாது ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தனது சொந்த வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது குடகுடமாய் நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது எதிர்பார்த்தபடியே உத்தியோகம் தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க சனியின் அமைப்பு மிக வலுவாக இருப்பது அனைத்து விதமான பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் உட்பட திட்டங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக சனி மாற்றி கொடுக்கிறார் ராகு தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிலும் மோட்சக்காரகரான கேது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி மற்றும் உச்ச வீட்டிலும் சஞ்சரிக்கிறாருங்க இது மிக பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் கன்னிராசியில் கேது அமர்ந்திருப்பது பல்வேறு விதமான கவலைகள் குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது ராகு குரு மீனராசியில் சஞ்சரிப்பது பல தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை சாதகமாக கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் நிறைந்த ஒரு தருணமாகவும் மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் மேலும் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ஓரளவிற்கு நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில்தான் வெற்றி இருக்கிறார் திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும் தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகும் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களை விலைக்கு கொடுக்க போகிறாருங்க ஒரு புது நம்பிக்கையும் அனைத்து விதமான பணிகளிலும் உத்வேகம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக அமைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகி இருக்கிறது என்பதை தெளிவாக நவ கிரக நிலைகளின் அமைப்பும் உறுதிப்படுத்துகிறது எனவே இந்த வாரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பாராத பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை கடகராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு ஜீவனஸ்தானத்தில் மிக விரைவில் லாபஸ்தானத்தில் அமரப்போகிறாருங்க எனவே குருவின் அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு நல்லதொரு நிலையான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக திட்டமிட்டு நடத்தலாம் சுப நிகழ்வுகளில் இருந்த தடைகள் அனைத்தும் தகர்த்தறியிருக்கிறது திருமணம் காதல் திருமணம் செய்வதற்கு ஏற்றதொரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது சனி அஷ்டமத்தில் அமர்ந்திருந்தாலும் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய பகவான் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார் ஜீவனஸ்தானத்தில் ராஜயோகாதிபதியான குரு இருப்பதால் பல தடைகள் நிச்சயமாக விலகுகிறது உறவினர்களுக்கு இடையே மனஸ்தாபம் மன சங்கடங்கள் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது உடல்நல ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் திறந்து விளங்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும் சொந்த வீடு வீட்டு மனை வாங்கக்கூடிய யோகம் மிக சிறப்பாகவும் பிரகாசமாக உள்ள ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட வேலை ரீதியாக எதிர்பாராத பல நன்மை நிறைந்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை ஆகிய இரண்டு கிருகநிலைகளும் தெளிவாக உறுதிப்படுத்த உத்தியோக ரீதியாக பல அதிரடியான மாற்றங்களும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் அமையப் போகிறது புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ளக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறதுங்க தொழில் ரீதியாக பல்வேறு விதமான பணிகள் மிக சிறப்பாக நடைபெறும் திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி லாபத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஏற்றதொரு சிறந்த வாரமாக பார்க்கப்படுகிறது முன்னேற்றம் என்பது நிறைந்து கிடைக்கும் தைரியமாக துணிச்சலுடன் சரியான முதலீடும் சரியான திட்டமிடுதலையும் இந்த தருணத்தில் செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக கடக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க கலைத்துறையில் உள்ள தடைகள் விலகுகிறது அரசியல் சார்ந்த பணிகளில் மறைமுக தொல்லை அலைச்சல் போன்றவை வெகு குறைகிறது எனவே சிரமம் என்பது குறைக்கப்பட்டு நல்ல முன்னேற்றம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது கல்வியில் எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் விவசாயம் சார்ந்த பணிகளிலும் முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது கால்நடை வளர்வில் அதிகரிக்கும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் என உங்களுடைய எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தாலும் இந்த தருணத்தில் நிச்சயமாக பூர்த்தியாக போகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் தனிக்கிழமை விரதம் இருந்து அருகாமில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாகக் கிடைக்கும்